மெமரி கார்டு கம்மியாகுது, அதனால பாதி.
கோச்சாரியர் ராஜரஞ்சிதமே, கோச்சாரியர் ராஜரஞ்சிதமே, புண்ணியாலே வந்துதாரம்ம. கோச்சாரியர் ராஜரஞ்சிதமே, புண்ணியாலே வந்துதாரம்ம. ஏய் அரவமாமணி மாலையாடியே, அரவமாமணி மாலையாடியே, ஏய் அரவமாமணி மாலையாடியே, தீரவாகனேறி சித்தவாகனம் மீதிலேறியே. கோச்சாரியர் ராஜரஞ்சிதமே, மாறி புண்ணியாலே வந்துதாரம்ம. ஏய் ஏய் அதல வித்தலமும் என்னை கண்டு தத்தளிக்க, அதல வித்தலமும் என்னை கண்டு தத்தளிக்க, அடங்காத தேவர்கள் அடங்கிட்டு விதலமுடன் சொர்க்கமதை ஆடச் செய்வேன், விதலமுடன் சொர்க்கமதை ஆடச் செய்வேன். பின்னவரும் இயக்கரும் சாடவுயே சதங்கையுடன் ஈட்டி பாட கத்தி ஏந்தி சட்டென கார் கொடிகள் செய்கின்றேனே. ஏய் கந்தரதேவர்கள் சிதறவாடிட்டார்கள். ஏய் கந்தரதேவர்கள் சிதறவாடிட்டார்கள். கார்கோடிக சூரன் வந்தனே. ஏய் கந்தரதேவர்கள் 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 சிதறவாடிட்டார்கள். எமனை போல கார்கோடக சூரன் வந்தனே. ஏய் காலங்கண்டுமே கரங்கு வைத்திடே, காலங்கண்டுமே கரங்கு வைத்திடே, கதிரவன் தினம் நின்று துதித்தே, கதிரவன் தினம் நின்று துதித்தது. ஆலமுன் அருவி வந்து மதித்தது. எந்தனை கண்டவர்கள் ஓடி ஒளிந்தே. ஏய் ஏய் அடே காவலா, அடே காவலா,
அடே கவலோ,
ஏய் காவலா,
அடட மர்கண்ட ஜம்ஜுத்த யகண்ட அடட மர்கண்ட யம்ஜுத்த யகண்ட அட உமாவம் பொல்லாது யமைர புடுங்காது. அட உமாவம் பொல்லாது யமைர புடுங்காது. யமைர உமைர யமைர உமாவம் பொல்லாது யமைர புடுங்காது. அட சட்டியை ஒடிப்பேன் பாடியை ஒடிப்பேன் சட்டியை ஒடிப்பேன் பாடியை ஒடிப்பேன். மூத்திரம் வந்து நான் வாயில விடுறான்.
இருடா இருடா டேய்.
வாடா வாடா
அடே காவலே, காவலே,
மகாராஜா
எப்படி ஏய் எப்படி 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 ஏய் வர வர எப்படி எப்படி எப்படி
மகாராஜா மகாராஜா ஏய் மகாராஜா வந்தாரா? எனக்கு ஒரே பயம் ஆயிடுச்சு. குடு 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 குடுன்னு ஓடணும் பாரு. எனக்கு அப்படி ஓடி வந்திருந்தேன். அவர் வந்த பயத்தில் ஓடணும் பாரு. ஐயா அவர் வந்த பயம் பயத்தினால ஓடணும் பாரு. அப்படி எனக்கு மூத்திரம் வந்துச்சு. இதை பிடிச்சி மகாராஜா கூடு, அவருக்கு மூச்சு தண்ணி தம்மா இருக்குதா பார்க்கலாம். அதை பிடிச்சி மகாராஜா என் மூத்த முடிச்சிட்டேன். மகாராஜா குடிச்சிட்டு உப்புக்குதா உப்பு இல்லையா, சக்கரைக்குதா சக்கரை இல்லையா, உனக்கு சக்கரை ஐயா இல்லை என்ன யோதி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். மகாராஜா குடிச்சா நல்லபடியா இருக்கும். மகாராஜா ரொம்ப அலுப்பா வந்துக்கிறிய, அதனால என்ன என்ன பார்த்து பேச.
எப்படி? ஆமாம். ஏய்
ரொம்ப அலுப்பா வந்துக்கிறிய, என் மூத்தத்தை கூட ஒரு நாளா குச்சி போய் எப்படிங்க? அடிக்கூடாது மகாராஜா. அம்பளிச்சா
ஏய்
ஏய் டேய் டேய் டேய், என் மூத்திரம் இல்லடா, வேற யார் மூத்திரம் தம்பியா? ஐயா ஐயா உப்பு கை ரெண்டு கைக்காது.
அட கம்யூனிட்டி. டேய், பஞ்சத்தில் அடிபட்ட பரதேசியா இருப்பான் போல இது.
ஓ இல்ல
ஏண்டா கோயில்ல எவ்வளவு தண்ணி தண்ணி
அட அட மகாராஜா மகாராஜா நான் சொல்றது நல்லா கேட்டுக்கோ, நல்லா கேட்டுக்கோ.
தண்ணி எடுத்துடா. ஏய் ஏய் ஏய்
நான் என்னன்றான், டா
எப்படி?
இது இது உக்காண்டா விட்டு டா,
ஏய்
நீ வந்த வேகத்துல வந்துட்டேன்.
ஆமாம்.
தண்ணி ஏதோ இருந்துச்சு, இந்த பசங்க மூத்த குடிச்சான்னு தெரியல, ஒன்னா விட்டு வச்சிருப்பானுங்க.
யார் அவன் கூப்பிட அவன?
கவுடா
யார் அவன்
டா, உங்க மாமன் பையன் உங்க மாமன் பையன்.
கூடாங்கய்யா. வர வர.
ஏய் குஞ்சு அடி போச்சா, வேற கொண்டு அடி போச்சா, எதுவுமே அடி பண்ணலையா மகாராஜா?
எப்படி? கொஞ்சம் கீழே தள்ளி வந்து மேல.
ஆ
ஏ காவலே.
அவன் தோய்ச்சி விட்டாரு மகாராஜா. அவனுக்கு குஞ்சில அடிப்பல்லையா, புடுக்கு அடிப்பல்லையா, அவனான்றா உனக்கு மேல துணி வலி கேக்குறான்.
ஏய் ஏய் யார் என்னை அவன்?
மகாராஜா ஏடா பின்னாடி வாடா, முன்னாடி வாடா, அவன் உங்ககிட்ட அடி வாங்கி போறான். ஆ
அதாவது
ஓஹோ,
கை நீட்டி காசு வாங்கல கம்மியாட்டி.
என்ன சும்மா குத்துறடா, சாண்டா குத்தா உடனே வாயில பூ பூ நல்லா கேட்டுருந்தேன் நான். என்ன சும்மா கூட ஆ போடுங்க போட சாண்டா குத்து.
மகாராஜாங்களே உங்களுக்கு காது செவிடு, கண்ணு குருடு, என்னை திட்டும்போது மட்டும். ஏய், அது மட்டுமல்லாமல் நானோ இந்த சபையாடி வந்தபொழுது யார் என்று தெரியுமா?
ஆ ஆமாங்க. ஆஹா ஆ வந்தபோது
ஏய், என்ன என்ன ஏளனமாக சிரிக்கின்ற?
இரு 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 மகாராஜா மகாராஜா
சூடாக ஏளனமாக ஏளனமாக சிரிக்கின்றாய்.
போடா நல்லா.
எவ்வளவு நேரம் அடிப்பான், தண்ணி வர வரைக்கும் அடிப்பான்.
ஏய் மகாராஜா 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 இந்த பொட்டை புள்ள என்ன பண்றியா?
எப்படி விளக்கம்?
எங்கேயோ பட்டாசு தீபாவளி பட்டாசு விடுறாங்க, டம்மு டம்மு பக்கத்துல நிக்கிறாங்க, அப்படியே காதை பிடி மூட்டு.
ஏய்
அப்போ நான் வாங்குறது உனக்கு அவ சந்தோஷமா இருக்குது. சாண்டாரா ஒலிப்பியா
ஏய் மறுபடியும் மறுபடியும்
அம்பரீஷ்
அதாவது
இப்போது எப்படி என்றால், ஓ நீ யார் என்ற விளக்கம் விலாசம் எல்லாம் கரெக்டா சொல்லு.
நான் யார் என்ற விளக்கம் தெரியுமா? ஏய் ஏய் ஏய்
நீ யாருக்கு பிறந்த,
ஏய்
எவனுக்கு பிறந்த?
எவன் என்று மரியாதை காலா மோலி. என்னடா ரெண்டு மூணு நாளா நாரத்து போய் மம்பள தூங்குறான். ஏ ஏ ஓ இருந்தே போய்விட்டானா? எம்எல்ஏ செத்துட்டானா? என் மந்திரி இறந்து விட்டானா? ஏய் அசதியில் இருப்பான். ஏய்
யார் வந்தாங்க? மகாராஜா வந்துக்கிறாரு. முதல்ல சொல்லுங்க மகாராஜா சொல்ல மகாராஜா.
உன் பொண்டாட்டி வேலையில துணி கேட்டு ஓ ஏய் ஏய்
ஆ இப்ப மட்டும் தான் வேலை இருக்குதா? எந்த வேலையும் கிடையாது. உன் முன்னாடி வேலை இருக்கா? என் முன்னாடி வேலை இல்லை.
சரி போனால் போகட்டும்.
அப்போல போகட்டும்.
நானும் இந்த சபை நாடி வந்த பொழுது யார் என்ற விளக்கம் தெரியுமா?
ஆஹோ வந்த போது விளக்கம் சொன்னால் தெரியும்.
அதாவது முன்னொரு காலத்திலே காசிபரிசிக்கோ பதிமூன்று மனைவிமார்கள்.
அதாவது ஆ ஆமாங்க ஆமாங்க பதிமூன்று.
எப்படி? ஆமாம்.
ஆ ஆஹா மூத்தவளோ அது
அதிலே மூத்தவளோ அதி, அதிக்கு பிறந்தவரோ முப்பத்து முக்கோடி தேவர்கள்.
அதிக்கு பெண்ணவளோ அதே அப்பா எத்தனை பூத்தராஜா? ஓ ஏழடா குட்டை ஏழடா.
போடுறா.
சாத்தனோரு மதுவு தானே திறந்து விட்டா.
எப்படி?
என்ன மகாராஜா நான் சொல்லிக்கிறேன்.
ஏய்
சாத்தானோரு மதுவு தானே திறந்து விட்டா தண்ணி எப்படி போவதோ அதே போல முப்பத்தி நாலு பேர் எதுன்னு பேரு முப்பத்தி முக்கோடி தேவர்கள்.
முப்பத்து முக்கோடி தேவர்கள். அது அப்படி அல்ல.
அது அது புடுங்கி விட்டார்களா? தண்ணி அத்தி வந்துச்சா?
ஏய் ஏய் அது அப்படி அல்ல.
உன் கோபத்துக்கு நான் இடம் இல்லை. நீ சொல்லுங்க.
அது அப்படி அல்ல.
அது அப்படி அல்ல.
அதின் வழித்தோன்றலில் வந்தவர்கள் ஒரே ஆளுக்கு முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இல்லடா.
ஆமாங்க. ஓஹோ அவங்க இத முதல்ல சொல்லணும் மகாராஜா.
அவங்க வழித்தோன்றல்கள் வாழையடி வாழையாக. அப்படி இருக்க
அப்படி இருக்கு.
காசிபரிசிக்கின் இளைய மனைவியோ திதி, திதிக்கு பிறந்தவர்களோ அறுபத்தி ஆறாயிரம் கோடி.
ஆ இல்லையே மனைவியோ ஆ இன்னைக்கு பிறந்தவரோ
ஏய் எப்படி?
அறுபத்தி ஆறாயிரம் கோடி.
எத்தனை பேர்கள்?
மகாராஜா மகாராஜா அவன் சொல்லிட்டான்.
ஏய் சொல்லு.
கோச்சிங் மாட்டியா மெதால வர கோச்சிக்கிறாரு. சரி சொல்லுங்க.
அறுபத்தி ஆறாயிரம் கோடி அரக்கர்கள்.
ஆமா அரக்கர்கள்.
இதில் கூட அரக்கர்களே அதிகம்.
இதில் கூட என் மாமன் கிருஷ்ணன் கூட இந்த மாதிரி மாட்டிடுறான். நீ அதை விட மோசமா மாட்டிடுறான்.
ஏய் இதில் கூட அசுரர்களே அதிகம்.
ஆஹா ஆ அதிகம்.
அப்படி இருக்க அவர்களுடைய வழித்தோன்றலில் வந்த எப்படி வந்தோம் தெரியுமா?
இருக்கு. ஆ எப்படி?
முதலாவது ஜாமத்திலே சுய உருவம் கொண்டு சூரபத்மன் பிறந்தான்.
ஆமாங்க. சுய உயரம் கொண்டு சூரபத்மன் பிறந்தார்.
இரண்டாவது ஜாமத்திலே சிங்க முகம் கொண்டு சிங்க உருவம் கொண்டு புணர்ந்து.
இரண்டாவது ஜாமத்திலே மகாராஜா இவர் மகாராஜா மூத்த பத்தி உண்டு குத்துருவாங்க.
ஏய் வாடா, யார் பேசுறது?
கம்முனு ம் பேசக்கூடாது.
பேசக்கூடாது, கவனிங்க. இரண்டாவது ஜாமத்திலே சிங்கமோ சிங்க உருவம் கொண்டு சிங்கமுகாசூரன் பிறந்தான்.
ஆமா, சிங்கம் உருவம் கொண்டு சிங்கமுகாசூரன் பிறந்தான்.
ஆமாம். மூன்றாவது ஜாமத்திலே
காமனியாட்டி தலைபாய் காட்டுறான். ஆ இங்க என்ன பேசுகிறீங்க அப்படி சொல்லு.
மூன்றாவது ஜாமத்திலே கஜன் என்று சொல்லக்கூடிய யானை உருவம் கொண்டு கஜமுகாசூரன் பிறந்தான்.
ஆமாங்க, கஜன் என்று சொல்லக்கூடிய ஆமாங்க கஜமுகாசூரன் பிறந்தான்.
ஆமாம்.
ஆஹா, நாங்க ஜாமத்திலே ஆமாங்க ஆடு உருவம் கொண்டு அசோமிகீஸ்வரன் பிறந்தான்.
நான்காவது ஜாமத்திலே மேஷம் என்று சொல்லக்கூடிய ஆடு உருவம் கொண்டு அசோமுகீஸ்வரன் பிறந்தான். இந்த வழி தோன்றலிலே வந்து இந்த வழி தோன்றலிலே வந்து நான் தான்
இந்த வழிய டேய் மகாராஜா கட்டி போடுறான். காக்கா வேலி கொஞ்சம் தெரியல.
நான் தான் கார்கோடகன்.
ஆமா, கார் கோடிகள் கார் கோடி நிக்கு, ஏ கார் கோடி நிக்கு, கூட இருக்கிற மந்திரிக்கு ஆடா பாயிங்கள.
ஏய் ஏய் ஏய்
நான் எங்க அடிக்கிற அடிக்கிற சூத்திர பின்னா அடிக்கணும்.
எனது அண்ணனோ கண்டாசுரன், அவருடைய தம்பி நான் தான் கார்கோடகன்.
ஆஹா, கண்டாசுரன். ஆமாங்க, கார் கோடைகள்
அதுவும் தவிர அண்டவருக்கு சத்தம் கேட்டீர்களே. ஏய், அண்டவருக்கு சத்தம் கேட்டீர்களே. என் தன்னை கண்டு அந்த ஆத்ம தேவர்களும் என்னை வணங்கிடவே. அஸ்தர் திசைகளும் எட்டு வந்தீர்களே. மும்மூர்த்தி தேவர்களும் என்னை கண்டு வணங்கிறே. மும்மூர்த்தி தேவர்களும் என்னை கண்டு வணங்கிறே. யாவட்டமான தேவர்களும் என்னை பணிந்திரே. அடே காவலா, அடே இரண்டாவது மந்திரி, டேய் போட
சொல்லுங்க மகாராஜா.
அவங்க கையில வாங்கி கட்டிக்கிட்டா நல்ல புண்ணியம் கிடைக்குதா?
போடா ஃபுல். அடே முட்டாள்,
நின்றா மூணு பேரும் அவன் குஞ்ச புஞ்ச ஊம்பிட்டான்.
டேய் எனது இரு இரு வர வர உனக்கு இருக்குது நில்லு, எங்க போட? ஏய், என்னுடைய முதல் மந்திரிக்கு என்னவாயிற்று?
போல மகாராஜா.
ஏன் ஊமைச்சாலை பேசுகிறான்?
அவருக்கு பேதி வந்ததுனால வாய் வேலை செய்யலீங்க.
இது என்ன புது வித்தையாக இருக்கிறது?
மகாராஜா மகாராஜா வாய் மகாராஜா மகாராஜா.
மருத்துவத்துறையில இது ஒரு மாற்றமா? ஓஹோ, ஏண்டா
ஐயா, ஒரு லிங்க் கட்டாயி போச்சு.
ஓ, லிங்க் கட்டாயி போச்சு. அப்படியா?
மகாராஜா சொல்றாரு நியாயமாதியா?
அவர் ரூம் இல்ல.
பட்டாசு அப்ப சூத்திரம் தானே போவோம்.
என்னை ஏமாற்று போட சூரனே. தண்ணி கேட்ட கொண்டாந்து கொடுக்க மாட்டேன்.
ஐயா மகாராஜா
போய் கண்ணாடி எடுத்து எடுத்துட்டு வந்து கொடுக்க மாட்டேன்.
மகாராஜா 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 அவன் மூணு சேர்த்து போடு.
போட போட
அவன் எங்க போய்
போட.
டேய் எப்பா மகாராஜா
தப்பு தப்பு நடிக்கிறாரு. சூரா, பத்தல மாவுனுக்கு.
மகாராஜா, ஏய், அப்ப மகாராஜா சத்தியா
ஏய், அப்படி இருக்க என்னுடைய புஜத்தை பார்த்தாயா?
அப்படி இருக்க உங்களோட புஜத்தை
ஏய், என்னுடைய புஜத்தை பார்த்தாயா? என்னுடைய புஜமானது, என்னுடைய பலமானது அந்த மகமேரிகிரிக்கு சமமான இமய மலையையே என்னுடைய சுண்டு விரலால் நகர்த்தி விடுவேன்.
பலமானது பலமானது.
அவ்வளவு பலம் பொருந்தியவன்.
ஓஹோ, துண்டு வரல.
ஆமாம். ஏய், படசாமி, பட பட.
ரொம்ப அந்த மாதிரிலாம் அடிக்கா தெரியுமா?
அப்படி இருக்க என்னை எதிர்க்க யாராவது இந்த லோகத்திலே உண்டா?
ஆஹா, யாராவது ஆஹா யாருமே கிடையாதுங்க.
அப்படி இருந்தாலும் அவனை நான் சும்மா விடுவேனா?
இருந்தாலும்
அதுவும் தவிர யாராவது என்னிடத்தில் வந்து தான தர்மம் என்று கேட்டால், யாசகம் என்று கேட்டால் நான் என்ன செய்வேன் தெரியுமா?
அதுவும் தவிர யாராவது ஆமாங்க இடத்தை கேட்டால், யாசகம் என்று கேட்டால் ஆஹா
திரட்டி பூமியை சுருட்டி எடுத்துடுவேன். ஏய், திரட்டி பூமியை சுருட்டி எடுத்துடுவேன். புஷ்ப துண்டு போல திரட்டி வாரியை நானும் கொடுத்துடுவேன். செய்து செய்திடும் விஸ்வாந்திர சாது நாடி கலந்திடு, வாணியில் சாது நாடி கலந்திடு. கட்டி போட்டு நான் பாத்துக்கிறேன். அரே மந்திரி, இரு, நான் கேட்ப ஒண்ணு தப்பா எடுத்துக்கூடாது.
ஓ
நான் கேட்ப ஒண்ணு தப்பா எடுத்துக்கூடாது.
ஆ ஏ பையா,
டேய், சத்தமா பேசாதடா கம்யூனிட்டி.
டேய் குளிச்சியே போடலையா?
ஐயோ, டேய் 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 டேய், மறந்தே போச்சுடா.
ஏய் வாடா. டேய் ஏய் நீ நான் தான் தொட்டில குளிச்சா அப்படியே வந்துட்டியா?
டேய், குளிச்சோம், பேசுறதுக்கு டைம் ஆச்சு போட்டு
அப்ப அப்பவே அண்ணிட்டு சொன்னேன் எட்டு கூடு எட்டு கூடாது.
போச்சு, மாட்டணும் போ. சரி, ரைட், ஓகே.
மகாராஜா மச்சான், மகாராஜா ஜட்ஜ போடண்டா.
இது உண்மை சம்பவம் அல்ல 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 அல்ல. அப்படி இருக்கு, அப்படி இருக்கு.
இதான் சிச்சா அப்படி இருக்கு.
யாராவது வந்து என்னிடம் யாசகம் என்று கேட்டால் இந்த பூமியே பாய்போல் சுருட்டி புஷ்பம் எடுத்து அவ்வளவு பலம் பொருந்தியவன்.
கேட்டால் அவ்வளவு பலம் முடியும்.
பூமி பாயா சுத்தி கொடுத்துட்டா.
அது வந்து கேட்டா என்ன கொடுப்பாரு?
என்ன கொடு மயிரை குடிப்பா?
ஏய், என்னுடைய பலம் அப்பேற்பட்ட பலம்.
உங்களோட பயம்.
ஆமாம், யாசகம் கொடுப்பதில்
பூமியை பாயா சுத்திடுவாரு. இங்க ஒரு அம்மா சாமி அடிக்கிறாங்க, சத்து தூங்காத.
எப்பா எப்பா பொம்பளை சமாச்சாரம் வேணாடா, மக்களக்காரா ஏதோ பேயா அடிக்கிறான்.
ஏய், உன் மகா மகாராஜா ஏன் பொம்மை அடிக்காந்த அலறாரு? ஏன்னா அப்போதான் நான் மகாராஜா என் அக்கால கூட்டி வைக்கலாம்னு நினைச்சேன் நான்.
அடடடடடடடடடடடடடே. அப்படி இருக்க
அப்படி இருக்கு
முன்னொரு காலத்திலே இந்த தேவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து அசுர குலத்தையே அழிக்க வேண்டி
முன்னொரு காலத்திலே. ஆமாங்க, அசுர குலத்தையே
அசுர குலத்தையே அழிக்க வேண்டி என்ன செய்தான் தெரியுமா?
போதுமா? என்னங்க
அசுரர்கள் எல்லாம் ஒன்று கூடி முருகனை நியமித்தார்களே.
ஒன்று கூடி ஓஹோ
அந்த முருகனாகப்பட்டவன் என்ன செய்தான் தெரியுமா? அசுரர்களையாம் தேடி சென்று தேடி, ஏய்
எங்கடா போற?
போதா போதா வந்து
ஏய்,
அசுரர்களை எல்லாம் தேடி சென்று தேடி சென்று பதம் செய்தான்.
யோ அப்படி
மண்ணு போயிடுச்சா? எம் ஓ ஆ டேய், பேசாம கைட்டி விட்றா, அவனே துவைச்சு குத்துருவான்.
மச்சான், இன்னும் ஒரு அடி கிளி ஆகுது, இன்னும் ரெண்டு அடி கிழக்குது. மகாராஜா ஏய் மகாராஜா ஏய் கபராய் மச்சான், மகாராஜா கரெக்டா வந்து அடிச்சுக்கிறாரு.
ஆ ஓ ஆ ஆறு அடி பிடிச்சி அடிச்சா, ஆறு அடி பிடிச்சி அடிச்சா, ஆறு அடி பிடிச்சி அடிச்சா தண்ணி வந்துடும்.
இன்னும் அரை அடி பிடிச்சி அடிச்சாருனாக்கா, அரை அடி பிடிச்சி அடிச்சாருனாக்கா, அரை அடி பிடிச்சி அடிச்சாருனாக்கா தண்ணி வந்துருந்தா.
அப்படி இருக்க
அப்படி இருக்கு.
அசுரர்கள் எல்லாம் ஆண்டு மடித்து போனார்கள்.
ஆமாங்க, துக்கமான செய்தி இருக்கு.
இது எனக்கு துக்கமான செய்தி. அப்படி இருக்க எங்கள் அசுர குலத்தை தழைக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு மேன்மேலும் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு நானும் எனது அண்ணனும் என்ன செய்தோம் தெரியுமா?
எண்ணம் கொண்டு மேலும் மேலும் இந்த எண்ணம் கொண்டு நீங்களோ உங்களது அண்ணனும் என்ன
நாங்கள் சின்னஞ்சிறு பிள்ளையாக இருக்கின்ற பொழுது,
அவன் ஆச்சுன்னு ஆட்டணுங்களா?
கிளி கிளிப்பு, ஏ கிளி கிளிப்பு, கிளி கிளிப்பு, டேய் கிளி கிளிப்பு சொன்னான்டா.
ஏய், சின்னஞ்சிறு பிள்ளையாக இருக்கின்ற பொழுது அந்த முருகனுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டோம்.
ஆமாங்க, முருகனுக்கு பயந்து
டேய் ஓடி ஒழிஞ்ச பையன்டா இவன். டேய் Joe
Joe Joe Joe Joe Joe Joe Joe Joe.
Joe ஓடியா ஓடியா. மகாராஜா யார் நாய கூப்பிடுறான்னு கேளு.
ஆனா சின்ன பசங்க ஓடி ஓடி.
ஆமா, இப்ப என்ன ஆனோம் தெரியுமா? நாங்கள் அப்பொழுது இளம் பருவத்தில் இருந்தோம்.
ஆஹா, ஆமாங்க.
ஐந்தாறு வயது தான் இருக்கும்.
ஆ ஆஹா, ஆ பலம் கிடையாது.
எங்களுக்கு பலம் கிடையாது. ஆனால் இப்பொழுது நெடுநாள் ஆகிவிட்டது, பல வருடங்கள் கழிந்து விட்டது.
ஆஹா, சரி மகாராஜா.
நாங்களோ வளர்ந்து இளம் பருவத்தை அடைந்திருக்கோம்.
ஆஹா
ஏய்,
மகாராஜா, இளம் பருவத்தை அறிஞ்சு விட்டுன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
வயசுக்கு வந்துட்டீங்களா? வயசுக்கு வரலையா?
வந்தாதான்டா இளம் பருவம்.
ஓஹோ, வந்தாதான் இளம் வருமா?
ஆமா,
சரி. ஆ ரெண்டாம் கட்டம் அண்ணன் தம்பி சொல்ற மாதிரி.
அப்படி அல்ல. எங்களுடைய எங்களுடைய புஜங்களோ தினவு எடுத்து விட்டது, பலம் வந்து விட்டது.
ஆஹா, உங்களுடைய புத்தகங்களோ தினம் எடுத்து விட்டது. ஆஹா,
யார் எதிர்பட்டாலும் யார் எதிர்பட்டாலும் அவர்களை எதிர்க்க எங்களுக்கு பலம் வந்து விட்டது.
ஆ, யார் எதிர்பட்டாலும் அதை ஒரு எதிர்க்க பலம் வந்து விட்டது.
ஆமாம்,
ஆனா அந்த பலத்தை எப்படி தெரியுமா வந்து தெரியுமா?
ஆ ஆ ஓ
தம்பி பத்து பேர் இருந்தாலும் அவன் என்னன்னு பார்த்துருவான்.
அவர்களுடைய பலத்தை எவ்வளவு என்று அறிந்து விடுவேன்.
ஓ பலத்தையா? எங்க மாமா வேற ஒன்று சொன்னாரு.
ஆமா, பலம் பலம்
அப்படி இருக்க இன்றைய தினத்திலே உதயகிரியில் இருக்கக்கூடிய எனது அண்ணன் குரல் கேட்டுவிட்டது.
அப்படி இருக்கு. இந்த தினத்திலே ஆமாங்க அண்ணன் ஆஹா
அன்னவரை சென்று பார்த்து பாதம் படி வேண்டும் அல்லவா?
அப்படியே பாதம் பண்ணிடலாம்.
ஆ.
என்றால் அண்ணன் அண்ணன்.